வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழகம் புதுச்சேரியில் ஏழு புள்ளி அறுபது லட்சம் பேர் எழுதினர். ப்ளஸ் டூ தேர்வில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் தேர்ச்சி. மாணவர்களை விட மாணவிகள் அதிகம் வெற்றி. சுற்றுலா சென்ற இடத்தில் துயரம். ஐந்து மருத்துவ மாணவர்கள் கடலில் மூழ்கி பலி. ராட்சச அலை வாரி சுருட்டி சென்றது. இரண்டு நாளில் எட்டு பேரை பலி வாங்கிய கடல். பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவு. ஈரோடு மாவட்டம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி. மாநில அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்து சாதனை. நெல்லை காங்கிரஸ் தலைவர் சாவில் மர்மம் நீட்டிப்பு. முக்கிய பிரமுகர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை. கட்சி அலுவலகத்திலும் திடீர் சோதனை. பிளஸ் டூ தேர்வில் தந்தை இறந்த சோகத்திலும் சாதனை படைத்த மாணவிகள். கேமரா பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி. வாக்கெண்ணும் மையங்கள் மீது ட்ரோன் பறப்பதால் எந்த பாதிப்பும் இல்லை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நான்காம் ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கும் திமுக ஆட்சி. வெப்ப அலை வீசும் என்பதால் தமிழக உள் மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை. பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவு. அரசு பள்ளியில் தேர்ச்சியில் ஈரோடு மாவட்டத்துக்கு மூன்றாவது இடம். பிளஸ் டூ தேர்வு முடிவு வெளியானதும் செல்போனில் மதிப்பெண்களை ஆர்வமாக பார்த்த மாணவ மாணவிகள். பள்ளிக்கூடங்களில் பட்டியல் ஒட்டப்பட்டது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தனியார் நிறுவனங்கள் வெப்ப அலையை எதிர்கொள்வதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தொழிலாளர் உதவி ஆணையர் அறிவுறுத்தல். ஐம்பதாயிரம் அதற்கும் மேல் நகை வாங்கினால் கிஃப்ட் வவுச்சர்கள். ஜோயாலுக்காஸ் அட்சய திருதி பிரத்யேக சலுகை அறிவிப்பு. மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் சேர்ப்பு. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்க ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு கையடக்க கணினிகள் தயார். துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு. ஊட்டிக்கு சுற்றுலா சென்று விட்டு திரும்பிய போது மரத்தில் வேன் மோதியது. பன்னெண்டு பேர் படுகாயம். சென்னையில் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த போது பயங்கரம். ஐந்து வயது சிறுமியை கடித்து குதறிய நாய்கள். படுகாயத்துடன் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை. மின்சாரம் தாக்கி மக்கானா யானை சாவு. மின்கம்பியை தும்பிக்கையால் பிடித்த போது பரிதாபம். ஆன்லைன் மூலம் நில மோசடி புகார் அளித்த நிலையில் ராமநாதபுரம் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் நடிகை கௌதமி ஆஜர். அமெரிக்கா அழைப்பு விடுத்த நிலையில் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் நிராகரித்தது. மூன்றாவது முறையாக விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். முன்னாள் அதிகாரி மீதான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு. ஜார்க்கண்ட் மந்திரியின் செயலாளர் வீட்டில் முப்பது கோடி பறிமுதல். அமலாக்கத்துறை நடவடிக்கை. ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம் அரசு ஜூன் நான்காம் தேதி காலாவதி ஆகிவிடும். பிரதமர் மோடி உறுதி. நாடாளுமன்ற மூன்றாவது கட்ட தேர்தல் தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். ம் இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.